வாழ்வோம். நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் கும்பிடுறது வணங்குறது எல்லாம் இறைவனே இல்லை, இறைவனே இல்லை. நீங்க வணங்குறது கும்பிடுறது எல்லாம் கர்மாவை. கர்மாவுக்கு வேற வேற பேர் வச்சு நீங்க என்ன பண்றீங்க, இதுதான் காத்தாயி, இது கன்னியம்மா, இது பேச்சியம்மா, இது பெருமாள், இது முனீஸ்வரர், ஆஹ் இது வந்து முருகப்பெருமான், இது ஒரு பிள்ளையாரு, இது சிவன். அண்ட் இந்த பேரெல்லாம் யாருக்கு போய் சேருதுன்னா கர்மாவுக்கு சேரும். வித்தவுட் ஆக்ஷன் அங்க என்ன இருக்காது, நத்திங் is there இல்லையா? ஒரு ஆக்ஷன் இல்லை, நாங்க ஒண்ணுமே இல்லையே. அப்போ ஒரு இயக்கத்துல இருந்தானே வருகிறது. அப்போ இதை படைச்சது, உலகத்தை படைச்சது, என்ன படைச்சதுன்னா நீங்க சொல்றீங்கன்னா உங்களை படைச்சது யாரு? இன்னும் நாலேஜே இல்லை. நான் தான் பல முறை சொல்லியிருப்பேன், அப்பா அம்மாவை குறை சொல்லாதீங்க, அவங்க தப்பு பண்ணா கூட மன்னிச்சிருங்க, அப்பா அம்மாவை ஒதுக்காதீங்க, உங்களால் முடிந்த வரை அம்மா அப்பாவுக்கு உதவுங்க. ஏன்னா மெயின் ரீசன் நம்ம அவங்கள தான் நம்முடைய எல்லா பாரத்துக்கும் அவங்கள தான் வச்சு பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். என்ன பெத்து போட்டா அவங்க தான் பெத்தா, எங்க அம்மா தான் பெத்தா, எங்க அப்பா தான் பண்ணாரு. அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் கூப்பிட்டு கேட்டா சிரிப்பார், ஆஹ் சொல்லிட்டு போறான் சொல்லிட்டு பதில் வராது இல்லையா? அப்புறம் நினைப்பார், நானே எங்க அம்மா அப்பா அப்படிதான் சொல்லி தெரியுறேன். ஏன்னா படிச்சது யாரு? கர்மா. நான் இது ஏற்கனவே உபதேசம் கொடுத்துருக்கேன். படைத்தது கர்மா. நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமி கர்மா. இதான் உண்மை. கர்ம அறிவு என்பது சாதாரணமானதல்ல. கர்ம ஞானம், கர்ம ஞானம். இந்த உலகமே அண்ட சராச்சரமே இந்த அருவ உருவமே கர்மாவில் தான் இருக்கிறது. இப்ப சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒருவனை பார்க்கிறோம், ஆள் நல்லா இருக்கான், ஹேண்ட்ஸமா இருக்கான், நல்ல பிரெயின், நல்லா சம்பாதிக்கிறான், எல்லாத்தையும் பியூட்டிஃபுல்லா பழகுறான், is number one character. ஆனா நம்ம குறையே சொல்ல முடியாது. அவனை பார்த்தோடனே நமக்கு பிடிக்குது. ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எப்படி இருக்கான், ரொம்ப நீட்டா இருக்கான். எல்லாரும் பிடிக்குமா பிடிக்காதா? என்ன உண்மைதானே? அப்போ நமக்கு எல்லாருமே அவனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அவனை நம்ம புகழ்றோம், நல்ல பிரெயின், நல்ல பணம் இருக்கு, ரொம்ப நல்லவன் அப்படி இப்படின்னு சொல்றோம். பட் அவன் லைஃப் அவன் கையில இல்லை. அவன் கர்மா எப்ப முடிகிறதோ அவன் ஒரு மரத்துல இருந்து இலை விழுற மாதிரி பட்டுன்னு விழுந்துருவான்.
எப்படி விழுவான்? ஒரு மரத்துல இருந்து இலை விழுகிற மாதிரி அந்த உடம்பு பட்டுன்னு விழுந்துரும். விழுந்த உடனே பாடின்றுவாங்க, புதைக்கவா எரிக்கவாம்பாங்க, முடிஞ்சு போச்சா? அப்ப இவ்வளவு நேரம் நம்மளை ஆக்கிரமித்து கொண்டிருந்த இல்லையா, நம்ம நாம பிடிச்சதுன்னு பாராட்டி கொண்டிருந்த இயங்கிக் கொண்டிருந்த அந்த உருவம் என்ன ஆயிட்டுதுன்னா இப்ப காணாம போகிறது, இயக்கமற்று போகிறது. அவன் இவ்வளவு நேரம் இருந்தது அவனான்னா அவன் எப்படி கீழே விழுந்தான்? அவன் கர்மா முடிஞ்ச உடனே விழுந்துட்டான். ஏன்னா அப்ப கர்மா தானே அங்க இயங்கி கொண்டிருக்கிறது. வித்தவுட் கர்மா உங்களால வாழ முடியும்னு சொன்னா you are the great. கர்மாலாம் ஒண்ணும் கிடையாதுயா, நான் நினைச்சதை நடத்துவேன் சொல்ல முடியுமா? யாருக்கும் முடியாது. ஏன்னா பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கையே கர்மா தான். பஞ்சபூதம் இப்ப பாருங்களேன், அக்கா தங்கச்சி மூணு பேர் இருக்காங்க, மூணு பேரையும் நிறுத்தினா ஒருத்திக்கு கண்ணன் சப்பி இருக்கும், ஒருத்திக்கு மூக்கு நீண்டு இருக்கும், ஒருத்திக்கு கண்ணு குண்டா இருக்கும். எல்லாம் ஒரே தாய்க்கு பிறந்தது, ஒரே வீட்டுல உள்ளதுதான். அப்ப அங்க அந்த பஞ்சபூத சேர்க்கை வந்து என்ன ஆகுதுன்னா அவ கர்மாக்கு தக்கவாறு சேரும். அப்ப உங்களுக்கு உருவம் கொடுத்தது, அழகு கொடுத்தது, வாழ்வு கொடுத்தது எல்லாமே எது? கர்மா. இப்ப வண்டி போகுது எல்லாம் கரெக்டு, ஃபியூல் இல்லைன்னா அதுல லைட்டு சூப்பரா அடிக்கும், ஹார்ன் கும்முன்னு அடிக்கும், அப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்தா அது ஜெட்டு மாதிரி இருக்கும். எல்லாம் கரெக்டு தம்பி, ஃபியூல் போடலையே தள்ளிட்டா போவ, வண்டி ஓடாது. அப்ப அதே மாதிரி இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எல்லா உருவங்களும் not only human bodies, அது மரமாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் எலியாக இருந்தாலும் பறவையாக இருந்தாலும் ஏன் கோள்களா இருந்தா கூட, கோள்கள் இருக்கு, எல்லாம் வானத்துல உள்ளதானே, ஒரே மாதிரியா இருக்குது. குரு கிரகத்தினுடைய செயல் வேற, அங்காரனுடைய செயல் வேற, சூரியனுடைய செயல் வேற, சுக்கிரன் வேற, அப்படித்தானே சொல்றோம். அப்ப அந்த டிஃபரன்சியேஷன் எப்படி உண்டாகிறது? கர்மாவினால. Karma is the great.